இந்த வைக்கிற இந்த பிளெக்ஸ் இன்னைக்கு முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு வைக்க முடியாது. இது போல பேனர் பிளெக்ஸ் இதையே பந்தலா மாத்தி அதுல ஒரு நாலு நாலு அடி தான் நிக்க முடியும். அதுக்கு நின்று நின்று நிக்க முடியாது. அந்த பந்தல் தட்டுது, மேல பேனர் தட்டுது. அதுல அவங்க சாப்பிட்டுக்கிட்டு பத்து நாட்களாக அவங்க வாழ்வாதாரத்துக்காக ஒரு கூட்டம் போராடிக்கிட்டு இருக்கு. யார் அவங்க? வெண்ணிலா கூட அழகா சொன்னாங்க, நாம சாப்பிட்டுட்டு பேப்பர் எடுத்து குப்பையில போட்டுறோம், வாழைப்பழத்தை எடுத்து போட்டுறோம். இதெல்லாம் தாண்டி பேம்பர்ஸ், சலம் சீல் வச்ச இந்த புண் போட்டு கவர், இதெல்லாத்தையும் தூக்கி போடுறோம். இதெல்லாம் மனிதர்களுக்கு தொடக்கூட முடியாது. அதை எடுத்து துப்புரவுப்படுத்தி அதை குப்பைத்தொட்டில போட்டு அந்த குப்பையை கொண்டு போய் பெருங்குடியிலையும் பள்ளிக்கரணையிலையும் போட்டு நீ நாலஞ்சு பேரை பார்க்க முடிஞ்சு நாலஞ்சு பேரோட கையும் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அழுகி போயிருக்கு. யாருக்குமே அந்த கை உறை கிடையாது, முகக்கவசம் கிடையாது, காலுறை கிடையாது. நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும், சென்னையில கடந்த பெருவெள்ளம் ஆர் கே நகருடைய சட்டமன்ற உறுப்பினர் ஜான் எபினேசர் அவர் வந்துட்டு இருக்கார். சாலையில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு, மலம் ஜலம் எல்லாம் கலந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு துப்புரவு பணியாளர், தூய்மை பணியாளர் கொடுத்துட்டு, நாய சீக்கிரம் பண்றா சொன்னாரா இல்லையா? இதுதான் இந்த இந்த ஆட்சியாளர்கள் தூய்மை பணியாளர்கள் நடத்துகிற லட்சணம். அவனை பொறுத்த வரைக்கும் நாய், அவனை பொறுத்த வரைக்கும் நாம எல்லாரும் நாய். ஆனா அவன் யாரு? இந்த சென்னை சிங்கார சென்னையாக இருப்பதற்கு காரணம் இந்த தூய்மை பணியாளர்கள். ஆனா என்ன சொல்லுவாங்க, நாங்க துப்புரவு பணியாளர் தான் இருந்துச்சு, அது தூய்மை பணியாளர் நாங்க தான் பேர் வச்சோம். பேர் வச்சிய நாயே சோறு வச்சியா? பேர் வச்ச நாங்க தான் அரவாணிங்கிற திருநங்கைன்னு மாத்தணும். அப்படி பேர் வைப்பாங்க, அழகழகா பேர் வைப்பாங்க. ஆனா அவங்க வாழ்வாதாரம் எப்படி இருக்காங்க, என்ன நிலைமையில இருக்காங்க, அதை பத்தி எங்களுக்கு என்ன கவலை இருக்கு? இவங்களுக்கு அருந்ததிய சமூகத்தின் மீதோ பறைய சமூகத்தின் மீதோ கோபம் வருத்தம் அவங்களை வந்து நசுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அவனை பொறுத்த வரைக்கும் பணம், அவ்வளவுதான் பணம். அண்ணன் seeman அவர்கள் பத்திரிகையாளர் சொன்னாங்க இல்லையா, ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ரூபாய் இந்த தூய்மை பணிக்காக ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஒதுக்கி இருக்கிறார். ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி ஒரு ஆண்டுக்கு. தமிழ் இந்த சென்னை மாநகராட்சியில அதிகபட்சமாக பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்கள் இருப்பாங்களா? அதிகபட்சம் பதினேழாயிரம் பேருக்கு மாத சம்பளம் முப்பதாயிரம் ரூபாய் போட்டா கூட ஒரு மாசத்துக்கு ஐம்பத்தோரு கோடி வருதுங்க. முப்பதாயிரம் அதிகபட்ச சம்பளம் சொல்றேன். நாங்க ஆட்சிக்கு வந்தா குறைந்தபட்ச சம்பளம் இருபத்தஞ்சாயிரம் அண்ணன் seeman சொல்லிருக்காங்க எல்லாருக்கும். முப்பதாயிரம் சம்பளம் போட்டா கூட இந்த பதினேழாயிரம் தூய்மை பணியாளர்களுக்கு ஐம்பத்தோரு கோடி வருது. அப்ப ஒரு ஆண்டுக்கு கிட்டத்தட்ட அறுநூறு கோடி வருது. ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி எவன் தாலியா இருக்கடா நீ ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி போடுற, எதுக்கு போடுற? அப்ப என்ன கமிஷன்? தனியார் முதலாளிட்ட கொடுத்தா டுவெண்ட்டி பர்சன்ட் இருந்து தேர்ட்டி பர்சன்ட் கமிஷன் எதுங்க போவோம்? சித்தரஞ்சன் சாலைக்கு போவோம்.